வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஏழு, தெரிந்து செயல்வகை. குறள் எண் நானூற்றி அறுபத்தி நான்கு. தெளிவிலதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தெளிவிலதனை அப்படின்னா தெளிவில்லாத, ஆராய்ந்து தெளியப்படாத, அதனை அப்படின்னா ஒரு செயலை, தொடங்கார் தொடங்க மாட்டார். யார்? இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். இழிவு எனக்கூடிய குற்றம் உண்டாகி விடுமோ, ஏதப்பாடுனா குற்றம் உண்டாவதற்கு, அஞ்சுபவர் அதற்காக அஞ்சுபவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்லேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தெளிவில்லாத ஆராய்ந்து செய்யப்படாத செயலை ஒருவர் தொடங்க மாட்டார். யார்? இழிவென்னும் குற்றம் உண்டாவதற்கு அஞ்சக்கூடியவர். அதை தான் வந்து திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தமக்கு இழிவு தரக்கூடிய குற்றம் உண்டாவதற்கு எவர் அஞ்சுபவரோ அவர் தெளிவில்லாத ஆராய்ந்து தெளியப்படாத செயலை ஒருபோதும் செய்யத் தொடங்க மாட்டார். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.